RR BROTHERS ஃபேமிலிக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஆஷாட நவராத்திரினா என்ன, வழிபடும் நேரம், நாள், நெய்வேத்தியம் மற்றும் பலன்கள் என்னன்னு பார்க்க போறோம். ஏங்க, எதிரி தொல்லையிலிருந்து நம்மளை காப்பாத்துறது யாருன்னா நம்ம அன்னை வாராகி தான். பொதுவாகவே ஆதி காலத்துல ஆண் தெய்வ வழிபாட்டை காட்டிலும் பெண் தெய்வங்களின் வழிபாடு தான் அதிகமா இருந்துச்சாங்க. சிவபெருமானுக்கு உகந்த காலம் சிவராத்திரினும், வைகுண்டநாதனுக்கு ஏற்றதுன்னா ஏகாதசின்னு சொல்லுவாங்கங்க. அதே மாதிரிதான் அன்னையருக்கு 9 நாள் கொண்ட நவராத்திரின்னு சொல்வாங்க. 4 வகையான நவராத்திரி இருக்குதுங்க. சாரத நவராத்திரி, வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சியாமள நவராத்திரின்னு. இதுல எல்லாருக்குமே அதிகமா தெரிஞ்சது, தெரிஞ்சு வழிபடுறது சாரதா நவராத்திரிங்க. இது புரட்டாசி மாதத்துல வழிபாடு செய்யறோங்க. இதில் அன்னை துர்க்கை அம்மனை பற்றிய வழிபாடு தான் செஞ்சுட்டு வாரோம். முதல் 3 நாள் லட்சுமி, சரஸ்வதி, கடைசி 9வது நாளாக துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யறோங்க. வராகி அம்மனை ஆனி மாதம் வழிபாடு செய்யறோங்க. இது ஆஷாட நவராத்திரினோ குப்த நவராத்திரினோ சொல்வாங்கங்க. இது காசியில் உள்ள பாதாள வராகிக்கு பிரபலமாக கொண்டாட செய்யறாங்கங்க. இதே மாதிரி உத்தரகோசமங்கை, தஞ்சாவூர் இங்கெல்லாம் சிறப்பா அன்னை வராகிக்கு கும்பிடுறாங்கங்க. தஞ்சை பிரகதீஸ்வர பெருமானை வழிபட்ட ராஜராஜ சோழன் கனவில் முதலில் அன்னை வராகி தான் தோன்றினாங்கங்க. அதுக்கப்புறம் அன்னை வராகிக்கு தான் முதல்ல தஞ்சையில் கோவில் கட்டினார் தஞ்சை ஆண்ட ராஜராஜ சோழன். அதுக்கப்புறம் தான் அன்னை பன்றி உருவில் சென்று பிரகதீஸ்வர பெருமானுக்கு ஆலயம் கட்டுவதற்கு இடம் காட்டினாங்கங்க. அதன் பின் தான் ராஜராஜ சோழன் தஞ்சை பிரகதீஸ்வரருக்கு ஆலயம் எழுப்பினார். அதனால்தான் அவர் எந்த ஒரு விஷயத்தை தொடங்க போகும்போதும் அன்னை வராகிய வணங்கி விட்டு தான் தொடங்குவாருங்க. போருக்கு போகும்போது கூட வாராகியின் வழிபாட்டை தான் முதலில் செய்வாருங்க. அதனாலதான் எல்லா போரிலும் ஜெயமாக வெற்றியும் அடைஞ்சாருங்க ராஜராஜ சோழன்.
பொதுவாக அன்னை வாராகிய உழவர்களின் தெய்வம்னு சொல்றாங்கங்க. என்ன காரணம்? விவசாயம் செழித்து வளம் பெருக வராகி அம்மனை விவசாயிகள் வழிபடக்கூடிய காலம் என்னன்னு தெரியுமா? ஆனி ஆடி மாதம் தாங்க. தஞ்சையில் வாராகியின் வழிபாட்டால் தான் விவசாயம் செழித்ததால் தஞ்சை நெற்களஞ்சியமாக நமக்கு இருந்துச்சுங்க. அன்னை வாராகியின் கையில் விவசாயத்திற்கு ஏற்ற ஏர்க்கருவியும் மற்றொரு கையில் உலக்கையும் வைத்திருப்பாருங்க. வாராகி அம்மனின் பிறப்பானது ஒரு அரக்கன் பூமாதேவியை கடலுக்கு அடியில் மறைத்து வச்சுட்டாங்க. அப்போ பூமாதேவி பெருமாளை வேண்ட அவர் வாராக அவதாரம் எடுத்து வந்து பூமாதேவியை மேலே எடுத்துட்டு வரும் பொழுது முடியாத காரணத்தால் அவர் உருவாக்கிய சக்தி தான் அன்னை வாராகிங்க. வராக பெருமாள் இருந்து தோன்றியதால் தான் சங்கு சக்கரதாரியாக இருக்காங்க அன்னை வாராகிங்க. அதே மாதிரி சிவனை தாக்க வந்த அந்தகன் என்ற அரக்கனை அழிக்கவும் சிவனுக்கே போரில் வழிகாட்டியாகவும் நின்றவர்கள் அன்னை வாராகி. எல்லா கிராமங்களிலுமே பொதுவாகவே சப்த கன்னியர்களின் வழிபாடு இருக்கதான் செய்யுதுங்க. 7 கல்லை வச்சாவது வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்கங்க. அந்த சப்த கன்னியர்கள்ல ஐந்தாவதாக இருக்கிறது தான் நம்ம அன்னை வாராகிங்க. இவரின் முகம் மட்டும் பன்றியை போன்று இருக்குங்க. அன்னை பார்வதியிடம் இருந்து தோன்றிய மிகப்பெரிய சக்தி தான் ராஜராஜேஸ்வரிங்க. அவங்களுக்கு படைத்தளபதியா போனவங்க தான் அன்னை வாராகிங்க. இவங்களை சேனாதிபதி என்றும் அழைப்பாங்கங்க. அன்னை வாராகிய நாம எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னோ வணங்கிட்டு போனோம்னா நமக்கு வெற்றி நிச்சயம்தாங்க. அப்படிப்பட்ட அன்னைக்கு வழிபடக்கூடிய ராத்திரி தான் நவராத்திரி. ஆஷாட மாதம்னா ஆனி மாதத்துல அமாவாசைக்கு மறுநாள்ல இருந்து 10 நாட்கள் இருக்குங்க. இந்த வருஷம் சனிக்கிழமை ஜூலை 6ஆம் தேதி, அதாவது இன்றுதான் ஆரம்பிக்குதுங்க. பொதுவாகவே வாராகிய உக்கிரமான தெய்வம்னு தான் சொல்றாங்கங்க. ஆனா எதிரிக்கு மட்டும்தான் அவங்க உக்கிரமானவங்க. அன்னை வாராகி தாயுள்ளம் உள்ளவங்க. அவங்க நம்பி வேண்டி நிக்கிறவங்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிடவே மாட்டாங்கங்க. நேர்மைக்கும் உண்மைக்கும் புறம்பான விஷயங்களை ஒருபோதும் செய்யவே மாட்டாங்கங்க. இந்த 10 நாட்கள்ல அன்னைய கலசம் வச்சு வழிபாடு செய்யலாங்க. கலசம் அப்படிங்கிறது ஒரு இலைய போட்டு பச்சரிசி பரப்பி கலசம் நிறுத்தி மாங்கொத்து வச்சு கலசத்துக்குள்ள பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் என மற்ற வாசனை பொருட்களையும் இட்டு வெள்ளி காயின்ஸும் போட்டு அதற்கு மேல் ஒரு தேங்காயை நிறுத்தி நாம வழிபாடு செய்யலாங்க. நெய்வேத்தியமாக மாதுளை, கிழங்கு வகைகள், பானாகாரம், தேன், பழ வகைகள் இவை அனைத்துமே அன்னைக்கு மிகவும் பிடித்தமானவைங்க.
பூன்னு பார்த்தோம்னா சிகப்பு அரளிப்பூ மிகவும் பிடித்த ஒன்றுங்க. முக்கியமா தேங்காயில நெய் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்புங்க. தேய்பிறை வளர்பிறை பஞ்சமியில் வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுதாங்க. வராகி அம்மன் படம் அல்லது சிலை வைத்தும் வழிபாடு செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா வாராகியின் மந்திரங்களை கூறி ஒரு விளக்கை ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புதாங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு பின் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷங்க. கிராம்பு, ஏலக்காய் போன்ற மாலைகளை போடலாங்க. வராகியை இந்த 9 நாள்களும் மனதார பிரார்த்தனை செய்யுங்கள், மகிழ்ந்திருங்கள். இந்த பதிவு நிச்சயம் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் இரண்டாம் நாளுக்கான பூஜை விவரங்களை அடுத்த பதிவில் காணலாம். RR brothers சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் சிம்பலை பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.